ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? அதே மாதிரி ராமானுஜர் வைத்தம்மா நதிக்கிட்ட போனார், நமக்கு தெரியும். எழுநூறு அவரோட சீடர்கள், எழுநூறு சன்னியாசிகள், பத்தாயிரம் சீடர்கள் இவாளோட போகிறாருன்னு பார்த்தோம். யார்கிட்டையும் தலை நிமிர்ந்து பார்க்காத நம்ம ராமானுஜர் நம்மளோட நல்ல நேரம் அந்த பெண் குழந்தை உள்ளே கோவில் அந்த ஊர்லேருந்து வெளியில் வரா மூட்டையோட. ஏ யார் எங்கே போனாலும் ராமானுஜர் நிமிர்ந்து பார்க்க மாட்டார். ஆனால் நம்ம அதிர்ஷ்டம், அவளை பார்த்து கேட்குறாரு, பெண்ணே ஊருக்கெல்லாம் வந்து படி அளக்கிற தெய்வம் உன்னையாமா அப்படி வெளியில் போகிற, நீயே வெளில போகிற அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் வந்து கடவுள் மனசு கஷ்டம் அப்படின்னா ஓடி வந்து பெருமாளேன்னு செவிக்கிற ஓடி வர வைத்தமா நிதிக்கிட்ட ஏமா போகிற அப்படின்னு கேட்குறாரு. அந்த குழந்தை கேட்டாலோ இல்லையோ, அதான் சொல்கிறேன் பாருங்கோ, அந்த ஒரு குழந்தை சாதாரண ஒரு பெண் குழந்தை, பெரிய படிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரண ஏதோ ஒரு மோர் விற்று ஒரு பிழைக்கிற பொண்ணு தான், வியாபாரம் இல்லையேன்னு தான் போகிறா. ஆனால் அதுதான் எந்த புத்தில் எந்த பாம்பு பட்டுன்னு சொல்கிறா. அழைத்து வந்தேன் நின்றேனோ அக்ரூரனை போல, அகமொழிந்து விட்டேனோ விதுரனை போல, தேகத்தை விட்டேனோ ரிஷிபத்தினி போல, தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போல, பிணமெழுப்பி விட்டேனோ தொண்டைமான் சக்கரவர்த்தி போல, பிணவிருந்து வைத்தேனோ கண்டாகரணனை போல. என்னது பிண விருந்தா, கண்டாகரணனா யாரு அப்படிதானே கேட்கிறீங்க? அந்த கண்டாகரணன் அப்படிங்கிறவர் வந்து வீர சைவர் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் ஒரு பிசாசி ரூபத்துல தான் இருக்காரு. இருந்தாலும் அந்த விஷ்ணு துவேஷி நாரா நல்லா டம டமன் ரெண்டு கரணன்னா ரெண்டு மணி காதுல கட்டின்னு இருப்பாரு. அப்படி ஆட்டுப்பார். யாராவது கோவிலுக்கு பண்டரி போற கோவிலுக்கு போயிட்டு நாராயணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா டபா டபா டபான்னு காதை அடிச்சுப்பாரு. அந்த நாமம் காதுல துளியும் விழக்கூடாதான். அந்த மாதிரி அது விழுந்ததும் அதை சிவனுக்கு அபச்சாரம் அப்படின்னு அந்த அவர் நினைக்கிறாரு. அந்த கண்டாகரணன் அவருக்கு பிசாசி ரூபம் தான் இருக்கான், மனுஷ ரூபம் இல்லை. இப்படியே துவேஷம் பண்ணிட்டு இருந்தவனுக்கு ஒரு நாள் அதான், அது எந்தையாவது பக்தி பண்ணுங்கோ, யார் மேலையாவது பண்ணுங்கோ, அது திடமா பண்ணுங்கோ, அது பண்ணா பரம்பொருள் பரமாத்மா அவர் நம்மளை கூப்பிடுவாராம். அதான் பத்து பேரை வந்து அரைக்குறை மனசை வேண்டாத அந்த ஒத்தரையே வந்து அப்படியே கட்டியா பிடிச்சிக்கணுமா. அந்த மாதிரி அந்த கண்டாகரணன் சிவனை கட்டியா பிடிச்சுட்டாரு. அப்படிதான் அவரு. அது ஆனால் சிவன் தோஷியா விஷ்ணு தோஷியா இருக்கலாமானா இருக்கவே முடியாது. எவ்வளோ நாள் நிதிவேஷமாக இருக்க முடியும்? அத்தனை பேரும் சேஞ்ச் ஆகிற காலம் வரும். ஆனால் பெருமாள் அதுலேயும் நல்லது பார்க்குறாரு. பக்தியா இருக்கியா, சிவபெருமானை தான் பிடிக்கும்னா சிவபெருமானுக்கு உண்மையா இருக்கியா? இருக்கா. அந்த பிசாசு ரூபத்துல இருக்கிற அந்த கண்டாகரணன் சிவனுக்கும் ரொம்ப விசுவாசமா தான் இருக்கான். இப்படியே இருக்கிற அந்த கண்டாகரணர் ஒரு நாள் கைலாசத்துக்கு போறாரு. பாருங்க, ஏன்னா நம்ம கைலாசபதியே எப்படின்னா பேய் பிசாச பூதங்கள் தானே கணங்களா இருக்கு. போறாரு சிவபெருமான், என்னப்பான்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு வரம் வேணும். சொல்லுப்பா. சிவபெருமான் ஏற்கனவே ஆசதோஷி, எந்த ஒரு விகல்பமும் அவருக்கு கிடையாது. யார் எது கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுப்பாரு. அதான் நிறைய சம்பவத்தில் மாட்டிக்கிறார், நம்ம கதையை பார்க்குறோம். ஏன்னா அப்பேற்பட்ட ஆசை தோஷி அவர். ஒரு சின்ன வில்வத்துக்கே மயங்கி பல வரங்கள் தரக்கூடிய அந்த கபாலீஸ்வரர், அந்த ஈஸ்வரர் கேட்கிறார், என்ன வேண்டும்? எனக்கு மோட்சம் வேணும். கையை விரிச்சிட்டார் சிவபெருமான். என்ன கையை விரிச்சிட்டாரா? ஆமா, மோட்சம்னு கேட்கிறியப்பா, அந்த மோட்சம் அப்படிங்கிறது இன் கேட்டா கிடையாது. நீ கைலாசம்னு கேளு, நீ எப்ப வேணா வா போ. ஆனா மோ வைகுண்டம் மோட்சம் அப்படிங்கிறது ஸ்ரீமன் நாராயணனுக்கு மட்டுமே உரியது. அவர் மனசு மட் வச்சா மட்டும்தான் ஒரு ஒரு ஜீவாத்மாவும் அவர்கிட்ட போய் கைங்கரியம் பண்ணி சந்தோஷமா பசி தாகம் தூக்கம் விருப்பு விருப்பு எதுவுமே இருக்காது. என்ன இருக்கும்? ஒரே ஆனந்தம் தான், சந்தோஷமா இருக்கும். நமக்கு ஆனந்தம் ஜென்மத்துல எப்பயோ ஒரு தடவை வருது. ஆனா அங்க போனா எப்பவுமே இருக்கலாமா. அதுக்குதான் வைகுண்டம்ங்கிறது பெரிய விஷயம். என்னவோ தெரியல, கண்டாகர்ணன் பாருங்க, சிவபெருமான் அனுகிரகம் தான் அவன் அந்த மாதிரி கேட்கறான், எனக்கு வைகுண்டம் வேணும்னு. உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. நீ நாராயணன்னு காதை பொத்திக்கிறாரு, இதெல்லாம் பொத்திக்காத, இதெல்லாம் விட்டுடு, நீ வை வைகுண்டம் போனா அதெல்லாம் விட்டுடுன்னு மணி இது முதல்ல தூக்கி போடுன்றார் பெருமாள் சிவபெருமான். நான் எப்படி, நான் தான் இதை வந்த நாமத்தையே சொன்னதில்லையே, எனக்கு எப்படி சாத்தியம்தான், கவலைப்படாத, ஹரியும் சிவனும் ஒன்றுதான். நீ என்னைக்கு மனதார நீ என்ன நினைச்சிட்டியோ உனக்கு அவரும் கிடைப்பார். அதே விஷ்ணு இப்ப சாட்சாத் கிருஷ்ண அவதாரம் எடுத்துட்டு அர்ஜுனனோடு என்கிட்ட வந்து பாசுபதாசிரம் வாங்க வராரு. நீ என்ன பண்ற, அவரே தபஸ் பண்ணிட்டு நாம ஜபம், நீ இத்தனை நாளா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொன்னியே, அதே சொல்லு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நாராயணா நாராயணா கிருஷ்ணா மதுசூதனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா மாதவா பத்மநாபா திரிவிக்ரமா, இதெல்லாம் சொல்லு. ஏன்னா சிவபெருமானுக்கு வந்து பெருமாள் நாமத்தை சொல்லி தர்றது ஒன்றும் புதுசு கிடையாது. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல என்ன சொல்லிட்டு இருக்காரு பார்வதி கேட்டாலே, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியாதவாலாம் சுவாமி, அவ எவ்வளவு கருணை பாருங்க, தெரியும் இந்த பூலோகத்துல ஓடிண்டே இருப்போம். இத்தனை விஷ்ணு சகஸ்ரம் சொல்ல முடியாதே சுவாமி, குழந்தைங்க எப்படி கரையேறும், சீக்கிரமா சுருக்கமா எதனா சொல்லுங்களேன். அதே ரெண்டு எழுத்து மந்திரம், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இதுல பத்து ராமர் இருக்காராம், ராமா ராமா ராமான்னு. இதை விட என்ன வேணும்? இது மூணு தடவை சொன்னாலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் வரும். சொல்ல முடியாத வாழ்க்கை தான், சொல்ல முடிஞ்சவா தாராளமா சொல்லலாம்.
அதை அதை தான் நாமத்தை சொல்லித்தரதுக்கு சிவபெருமானுக்கு சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அவரே ராமநாமத்தை தான் ஜபிக்கிறதா சொல்றது சிவபுராணம். சரி, அதே மாதிரி அவனும் நாமத்தை ஜபத்தை சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் பெருமாளை தேடி போகணுன்ற அவசியம் இல்லை. நாமம் நம்ம கிட்ட பெருமாளையே வந்து சேர்க்குமா, நாமம் நாமியை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவா. இவர் இப்படி தொடர்ந்து சொல்ல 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 அதே மாதிரி பாசுபதராசிரம் வாங்குறதுக்கு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வரார் கைலாசத்துக்கு. வந்தான் தெரிஞ்ச உடனே ஆனா சாமர்த்தியமா அந்த கண்டாகர்ணன் கேட்டுக்கிறான், சுவாமி நீங்க கிருஷ்ணன்லாம் சொல்றீங்க, அவர் எப்படி இருப்பார்னு எனக்கு தெரியாதே அப்படின்றாரு. அதான் அந்த கள்ளம் கபடம் யாரை வேண்டினா என்ன, கள்ளம் கபடம் இருக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு சிவபெருமான் சொல்லித்தராரு. அப்படியா, இந்த பாரு புருஷோத்தமர் இவரே அப்படின்ட்டு அறநூறுல இருக்கிற மாதிரி வியக்கத்தக்க விருவ நான் சொல்றேன். எப்படி தெரியுமா இருப்பாரு? கண்கள் செந்தாமரை போன்றது, அப்புறம் செவி அழகான செவி, நான்கு திருக்கரங்கள், சங்கம் கதை சக்கரம் செந்தாமரை முதல முதலிய திவ்ய ஆயுதங்கள், கழுத்திலே அழகான கௌஸ்துபமணி, அரையில் மஞ்சள் பட்டாடை, உடல் நிறமோ நீருண்ட மேகம் போல அழகு, விலை மதிப்பற்ற வைடூரிய கற்கள் பதித்த கிரீடமும் குண்டலமும் அதன் ஒளியால் அழகாக விளங்கும் சுருள் சுருடால கேசங்கள், ஒளி வீசும் அரைஞான் தோள் வளையல்கள், கங்கணங்கள், இவை அனைத்தையும் கொண்டு அழகுற விளங்கும் நம்மோட வாசுதேவர் தான் அந்த கிருஷ்ணர். புரிஞ்சுதா அப்படின்னு கேட்கிறார். புரிஞ்சுது புரிஞ்சுது, சந்தோஷம். இந்த மாதிரி பாகியம் கண்டாகர்ணனை தவிர யாருக்கு கிடைக்கும்? சிவபெருமான் வர்ணிக்கிறாருன்னா இப்பேற்பட்ட பாக்கியவான் அந்த கண்டாகர்ணன். அதே ஜபிக்கிறான், அதே நினைக்கிறான், அதே மாதிரி வரதை பார்த்துடுறேன். ஏன்னா எப்பவுமே ஒண்ணு மட்டும் கண்டாகர்ணனுக்கு தெரியறது, பெருமாளை போக்கும்போது கை வெறும் கையோட போகக்கூடாது. அம் நெய்வேத்தியம் நீ என்ன சாப்பிட்றியோ அதை எடுத்துட்டு போய் கொடுக்கணும். பிசாசு என்ன சாப்பிடும்? மர நர மாமிசம் தானே சாப்பிடும். அதே சிவபெருமான் கைலாசத்துல ஒரு முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்காரு. தன் கையில இருக்கிற கோடாலி அவனோட கையில குச்சி வச்சுருக்கா, அதில் குத்தி போயிட்டாரு பாவம் அவர். ஏன்னா அவரே ஒண்ணுமே சாப்பிடாத உட்காந்துருக்காரு. ஆனா பாருங்க, அவரும் பெருமாளை தான் கொடுத்து தபஸ் பண்றாரு. ஏன்னா பெருமாள் எப்படி சேர்க்கிறாரு பாருங்க. பெருமாள்கிட்ட எடுத்துட்டு போய் டபால்னு போடுறார். அவர் வேலை மிச்சம், தபஸ் பண்றவர் வேலை மிச்சம். அவர் இன்னும் தபஸ் பண்ணிட்டு ஓடா தொய்யாத பட்டக்கன்னு கொண்டு வந்து போட்டான் கொன்னு அவரை. நாம் மாமிசமா. கிருஷ்ணர் அதிர்ச்சி ஆயிடார். என்னது, யாரு நீ, எது இது அப்படின்னு கேட்கிறார். சுவாமி நான் கண்டாகரணன்னு பேரு, எனக்கு மோட்சம் வேணும், அதனால இந்த மாதிரி இந்த ரிஷியை ரொம்ப மா உங்களுக்கு தான் மாம்சம் பிடிக்காதே, இவர் மாம்சம் சாப்பிடாதவர், உங்களையே நினைச்சு தபஸ் இருக்கிறார், அதுதான் உங்களுக்கு அவரை காணிக்கையா கொடுத்தேன். அப்படியா பாக்குறாரு. ஒரு பக்கம் சிரிப்பு, கிருஷ்ணருக்கா தெரியாது. ஒரு காலத்துல என் பேரை கேட்டாலே மணியை டிங்கு டிங்கு டிங்குன்னு அந்த மூளைக்கும் இந்த மூளைக்கும் ஆட்டுவான். அப்பேற்பட்டவன் இன்னைக்கு என்கிட்ட வந்து இந்த விருந்து வைக்கிறானே இல்லையா? பிணம் விருந்து வைத்தேனோ கண்டாகரனனை போல. மோட்சம் கொடுக்காத இருப்பாரா? தம்பி ஓடி வரான், அவனுக்கும் கொடுத்துட்டேன்ட்டார். ஏன்னா அவன் இன்னொரு மணி ஒரு கொண்டு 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 வர போறேன்னுட்டு இதுவே போறோம் உங்க ரெண்டு பேருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாரான் நம்ம கிருஷ்ணர் மோட்சம். இப்ப கூட பத்ரிகாசத்துல பத்ரிகாசிரமம் எல்லாருக்கும் தெரியும். அதுல காவல் தெய்வமா இந்த கண்டாகர்ணன் தான் இருக்காராம். ஒரு ஆறு மாசம் பத்ரிகாசம் குளிரோட மூலியமா மூடிடுவா. குளிர் எக்கச்சக்கமா இருக்கவங்க மனுஷாலே கிராமம் காலியாயிடும். அப்ப எல்லாரும் அந்த கண்டாகர்ணன் காவல் தெய்வத்துக்கிட்ட தான் சொல்லிட்டு போவானா, பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிடுது புராணம். அப்பேற்பட்ட கண்டாகர்ணன் பாருங்க, ஒரு சிவ சிவனே நினைச்சு விஷ்ணு தோஷியா இருக்கணும்னு கூட பெருமாள் வைகுண்டம் கொடுத்துட்டாருன்னா பெருமாளே நினைக்கிற நமக்கு ஏன் வைகுண்டம் பெருமாள் தரமாட்டார் சொல்லுங்கோ? அதை தான் இந்த பெண் பிள்ளை சொல்றா, பிணம் விருந்து வைத்தேனோ கண்டாகர்ணனே போல. இப்படி ஒரு இப்படி ஒரு பக்தியா இருந்து சிவபெருமானே வழி சொல்லி கொடுத்து நான் என்ன பெருமாள் கிட்ட போய் அடைஞ்சிட்டேனா? இல்லையே, வயிற்றுக்கு ஒன்றும் இல்லைன்னு தானே இந்த ஊர் விட்டு அந்த ஊர் போறேன். நான் ஒரு முச பொழுக்க தானே சுவாமி, நான் வயல்ல இருந்தா என்ன, வரப்பில் இருந்தா என்ன, நீங்களே சொல்லுங்க. பாக்குறாரு ஆரம்பத்திலேருந்து என்ன கலக்கு கலக்குறா. முதல்ல அக்குருவர் நேரா கிருஷ்ணலீலா, விதுரர் மகாபாரதம் கிருஷ்ணரை பத்தி போயிட்டா. அடுத்தது ரிஷிபத்னி அதே கிருஷ்ணலீலா, ஸ்ரீமத் பாகவதம், அப்புறம் தசமுகன் ராமாயணம், அடுத்தது தொண்டைமான் சக்கரவர்த்தி கலியுகத்துல இருக்கிற நம்ம பெருமாளை பத்தி, அப்புறம் இப்போ என்ன அதே கிருஷ்ணரை பத்தி பாக்குறாரு. இனி என்ன சொல்ல போறா? ஸ்டார்டிங்லேயே இப்படி கலகலன்னு கலக்கறாளே, இவளுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை போல இருக்கே அப்படின்னு நகர முடியல, நிக்கிறாரு. அப்படியே கண்ணுல ரொம்ப ஒரு சந்தோஷம் அப்படியே முன்ன நிக்கிறாரு. அடுத்தது குழந்தை என்ன சொல்ல போறா அப்படின்ட்டு பார்த்துட்டேன். ஆமால நமக்கும் அப்படிதான் இருக்குல்ல, இவ என்ன சொல்ல போறான்னு. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நம்மளும் இவ என்ன சொல்லுவான்னு அவளை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நான் ஏன் சொல்லணும்னு சொன்னேன், வைகுண்டத்தை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நம்ம ராமானுஜர், அந்த நாமமும் அவரோட கருணையும் நம்மளை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த கருணைக்காக ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
சரி, அதுவும் முடியல என்னால். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா ரொம்ப பெருசாக இருக்குது. ஸ்ரீமதே ராமானுஜாய சரணம் அப்போ அது அதோட பெருசாக இருக்குது. கவலை வேண்டாம். உங்கள்கிட்ட ஒரு நமஸ்காரம் சிம்பிள் இருக்கும் தெரியுமா? நீங்கள் கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கையெடுத்து ரெண்டு பேரும் சேவிக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அதையாவது ஒரு ப்ரெஸ் பண்ணி போடுங்க யூடியூப் கமெண்ட் பாக்ஸில். அதில் போட்டிங்கன்னா தான் அது அந்த நமஸ்காரம் அவருக்கு போய் சேரும். எனக்கு பர்சனலாக நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஒரு நமஸ்காரம் சிம்பிள் போடுறா. தயவுசெய்து அவள் அத்தனை பேருக்கும் நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நீங்கள் அத்தனை பேரும் யூடியூப் கமெண்ட் அதிலேயே ஒரு கும்பிடு போடுங்க. ஏன்னா இது எல்லாருக்கும், இது பார்க்குறவாருக்கும் தெரியும், ஒரு நமஸ்காரமாவது அட்லீஸ்ட் இந்த ராமானுஜருக்கு போடலாம்னு. அதுக்கு தான் அந்த பாவத்தையாவது நீங்கள் உண்டாக்கணும்னு நான் மனமாற உங்ககிட்ட ஒரு பிரார்த்தனையை வைக்கிறேன். அது மட்டும் இல்லை ஆத்ம நண்பர்கள், இது ஒரு பக்தி சேனல். வழக்கம் போல் இந்த பெருமாள் கதையெல்லாம் சுவாரஸ்யமாக கேட்குறவா ரொம்ப கம்மி. லௌகிக விஷயத்த கோடி கோடி கேட்குறா. இந்த ஆன்மீக விஷயத்துக்கு ஆட்கள் ரொம்ப கம்மி. ஸோ கேட்குற ஆட்கள் என்ன பண்ணணும், ஆன்மீக நண்பர்கள் என்ன பண்ணணும், ஆத்ம நண்பர்கள் என்ன பண்ணணும்னா, சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் போட்டிருந்தாலும் நிறைய பேருக்கு அமைச்சு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்லணும். ஏன்னா இது யூடியூப் இல்லையா, பெரிய பெரிய ஒரு பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் தான் வெளியில் சுற்றிட்டு வரும், நிறைய பேர் பார்க்குற மாதிரி வரும். நம்மள மாதிரி பக்தி சேனல்களை பார்க்குறவா குறைச்சல் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பார்க்க முடியாத மாதிரியே அடங்கிடும், இந்த கடலில் முழுகிடும். நம்ம அப்படி விடக்கூடாது இல்லையா? ஏன்னா சொல்கிறது என்ன, ஒரு சாதாரணமான ஒரு ஆஸ்துவாஸ் ஒரு அல்பமான விஷயமா இல்லையே. பரம்பொருளை அடையக்கூடிய வழி, பரம பக்தர்களோட கதை, ஆச்சாரியன் ராமானுஜரோட கதை நம்ம அனுபவிக்க வேண்டாமா, அனுபவிக்க வைக்க வேண்டாமா இல்லையா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.